அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த வீடு தாங்க. 2 BHK ஹவுஸுங்க. அதாவது ஒரு 45 லட்சம் 46 லட்சம் ரூபாய்க்குள்ள வீடு தேடிட்டு ஒரு சூப்பரான ஹவுஸுங்க. இது வந்து எங்க இருக்குன்னா Karpagam medical காலேஜ்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கிற ஒரு 2 BHK ஹவுஸுங்க. கார் பார்க்கிங்கோட கொடுத்துருக்காங்க. போரு தனி தொட்டியோடங்க. 23 அடி ரோட்ல வடக்கு பார்த்த சைட்ல வடக்கு வாசல் வச்ச வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும் மக்களே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு 11க்கு 16ங்கிற சைஸ்ல ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இங்கேயே போரு தண்ணி தொட்டி ரெண்டுமே ஜலமொழியில கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நல்லதுன்னு டேப்புக்கு போட்டிருக்காங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் யூனிட் வந்து மோட்டரோடது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேனல் போர்டு முதற்கொண்டு. அப்படியே இந்த சைடு திரும்பினீங்கன்னா இங்க ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இங்க லைட் சுவிட்சஸ், பாத்ரூம் சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம்குள்ள இருக்கிற எல்லா ஃபிட்டிங்ஸுமே இங்க வெளியில கொடுத்துருக்காங்க தனியா. அப்புறம் இங்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த சிட் அவுட் லைட் மேலே இருக்கிறது எல்லா லைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிலே வந்து சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. கதவு வந்து பாத்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாத்தீங்கன்னா எலிவேஷனுக்கு ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஆக்சுவலி சுத்தியுமே காம்பவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாங்க. இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா 950 ஸ்கொயர் ஃபீட் எல்லாம் வீடு கட்டியிருக்காங்க. 11க்கு 17ங்கிற சைஸ்ல ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இங்க வந்து செல்ஃப் கொடுத்துருக்காங்க மக்களே. இந்த இடத்துல ஒரு பெட்ரூமும் இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சன் பார்க்கலாம் வாங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஸ்பேசிஸாவே கொடுத்துருக்காங்க. ஒரு 8க்கு 16ங்கிற சைஸ்ல ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டேப் போட்டு செல்ஃப் கொடுத்து அங்க ஃப்ரிட்ஜு மிக்ஸி எல்லாத்துக்குமே கொடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாஷ் பேஷன் இங்க கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு சின்ன லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லயே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. 10. இந்த பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸ்ல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த இடத்துலயே ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபிட்டிங் முடிஞ்சு எல்லா லைட் ஃபேன்லாம் மாட்டி ரெடி டு மூவ் கண்டிஷன்ல இருக்க வீடு தான் நீங்க பாத்துக்கணும். இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ற விலை 46 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. பில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்க. சைட் வைஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியா தான் கோயம்புத்தூர் ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியால Karpagam medical காலேஜ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்க வீடு தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இந்த வீடு எடுத்து நீங்கள் ரெண்டல் கொடுக்கறனால கொடுக்கலாம். ஏன்னா 45 lakhs பட்ஜெட்டில் இந்த ஏரியாவுக்குள்ளே வீடே கிடையாதுங்க. இவங்க ஒரு 46 lakhs தான் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா விலையும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னா நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்கும், கால் பண்ணலாம். சைட் விசிட் நம்மளே அரேஞ்ச் பண்ணி தருவோம். லோன் ஃபெசிலிட்டியுமே கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு 42 lakhs வரைக்கும் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். ப்ரொஃபைல் வைஸ் நல்லா இருந்தால். Thank you so much.